பிள்ளைத்தமிழ். புலவர்கள் தாம் பாட்டுடைத் தலைவனாக போற்ற விரும்பும் தெய்வம், அரசன், வள்ளல், சான்றோர் போன்றவர்களை குழந்தைகளாக பாவித்து பாடுவதே பிள்ளைத்தமிழ் எனப்படுகிறது. குழவி மருங்கினும் கிழவதாகும் என்று தொல்காப்பியத்தில் பிள்ளைத்தமிழ் இடம்பெறுகிறது. இது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். இது 10 பருவங்களை கொண்டது. பாடல் தலைவனது 3ஆம் மாதம் தொடங்கி 21ஆம் மாதம் வரை இது பாடப்பெறும். ஒற்றித்த 10 மாதங்களை 10 பருவங்களாக கொண்டு ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 விருத்தங்கள் வீதம் 100 பாடல்களை கொண்டதாகும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ் 16 ஆண்டு வரையிலும், பெண்பால் பிள்ளைத்தமிழ் பூப்பு நிகழும் வரையிலும் பாடப்பெறும். முடி சூட்டிய பின் அரசனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடக்கூடாது என்ற குறிப்பும் உள்ளது. சிறப்பு வாய்ந்த நூல்கள்: திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தரால் பாடப்பட்டது. மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் குமரகுருபரரால் பாடப்பட்டது. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரால் பாடப்பட்டது. குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தரால் பாடப்பட்டதாகும். சதகம். அகம் அல்லது புறம் ஏதாவது ஒன்றை பற்றி 100 பாடல்களை கொண்டது சதகமாகும். நீதி களஞ்சியமாகவும் வரலாற்று கருவூலமாகவும் செய்தி பெட்டகமாகவும் கருத்து சுரங்கமாகவும் விளங்குகின்றது. இது ஒரு தொகுப்பு நூலாகும். சதக நூல்கள்: சோழ மண்டல சதகம் ஆத்மநாத தேசிகர், பாண்டி மண்டல சதகம் ஐயன் பெருமாள். சதம் சதகம் என்பது 100ஐ குறிக்கிறது. ஆற்றுப்படை. கலையில் சிறந்தவர்களின் வறுமை தீர வழி கூறல் ஆற்றுப்படை. தலைவன் பற்றி குறிப்பிட்டு அவனை அடைந்து பாடுக, அவன் பரிசு தருவான், பெற்று மகிழ்க, நானும் அவ்வாறு அவனை அணுகியதால் நன்மை அடைந்தேன், வறுமை நீங்கியது என்று நல் உணர்ச்சியை பாட்டாக பாடுவதுண்டு. அப்பாடல் ஆற்றுப்படை எனப்பட்டது. ஆறு வழி, படை, படுத்தல், சேர்த்தல் என்று பொருள். வழி சேர்த்தல் அல்லது வழி கூறல் என்பது பொருள். சங்க இலக்கியத்தில் ஆற்றுப்படை 5 உள்ளது. அதே அமைப்பில் ஆனால் பொருள் காலத்திற்கு ஏற்ற மாற்றமடைந்து தனி இலக்கியமாக தோன்றியது.
சொற்பொழிவாற்றுப்படை, காதலி ஆற்றுப்படை, புலவர் ஆற்றுப்படை, ஆசான் ஆற்றுப்படை, மாணக்கர் ஆற்றுப்படை, செந்தமிழ்ச் செல்வி ஆற்றுப்படை முதலியன புதுமை மற்றும் காலத்திற்கேற்ற போக்கு கொண்டவையாகும். ஆற்றுப்படை நூல்கள்: புலவர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படும் திருமுருகாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் மலைபடுகடாம். அந்தாதி. அந்தத்தை ஆதியாக வைத்து பாடுவது அந்தாதி. முன் பாடலின் ஈற்றில் உள்ள அடியோ சீரோ அசையோ எழுத்தோ அடுத்த செய்யுளின் முதலாக அமைத்து பாடுவது அந்தாதி ஆகும். இவை சங்க இலக்கியம், தேவார, திருவாசக, திவ்ய பிரபந்தங்களில் அமைய காணலாம். அந்தாதி நூல்கள்: பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி, காரைக்கால் அம்மையார் அருளிய அற்புத திருவந்தாதி, கம்பர் அருளிய சடகோபர் அந்தாதி. மாலை. ஒரு பொருள் குறித்த பல கருத்துக்களை பலவகை செய்யுளில் பாடுவது மாலையாகும். வெண்பா, கட்டளை, கலித்துறை இரண்டும் கலந்து 20 பாடல்கள் அந்தாதி தொடையில் பாடப்படுவது இரட்டை மணிமாலை. வெண்பா, கட்டளை, கலித்துறை, விருத்தம், ஆசிரியம் நான்கும் கலந்து 40 பாடல்களில் அந்தாதி தொடையில் பாடப்படுவது நான்மணி மாலை. இதற்கு நால்வர் நான்மணி மாலை சான்று. பதிகம் தெய்வத்தை பாடுகின்ற 10 பாடல்களின் தொகுதியாகும். 11ஆம் பாடலாக பாடியோன் பற்றிய செய்திகளை கூறுவதும் உண்டு. இவை திருமுறைகளில் காணப்படுகின்றன. நூல்கள்: காரைக்கால் அம்மையார் அருளிய திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், ஞானசம்பந்தர் அருளிய கோளறு திருப்பதிகம் மற்றும் 9ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள தில்லை திருப்பதிகம் ஆகும். கோவை. தொல்காப்பிய பொருள் அதிகாரத்திலுள்ள களவு, கற்பு எனும் பகுதிகளேயே கோவை நூல்களுக்கு அடிப்படையாகும். அகப்பொருட்கோவை என்றும் ஐந்திணை கோவை என்றும் அழைப்பர். உரு, திரு, பருவம், குலம், குணம் ஆகியன ஒத்த தலைவனும் தலைவியும் தெய்வ அருளால் தாமே எதிர்பட்டு களவு நிகழ்த்தியபின் கற்பு நிலையில் இல்லறம் நிகழ்த்தும் இனிய நிகழ்ச்சியை கூறுவது கோவையாகும். நூல்கள்: மாணிக்கவாசகர் அருளிய திருக்கோவை, மீனாட்சி சுந்தரம்பிள்ளை அவர்களின் குளத்தூர் கோவை, சீர்காழி கோவை, திருவாவடுதுறை கோவை ஆகியவை ஆகும்.